வணக்க நண்பர்களே, ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மேட்ச் ரொம்ப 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 முக்கியமான ஒரு மேட்ச். விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாத இந்த மேட்ச்சில் Sri Lanka vs Afghanistan, Bangladesh மூணு டீமுக்குமே இந்த மேட்ச் தான் ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்சாக இருந்தது. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெரிஃபிக் பர்ஃபார்மன்ஸ்லாம் நடந்தது. அதுவும் நம்பி நபி கடைசி ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சிக்ஸ் அடிச்சப்பாரு. யுவராஜோட அந்த சிக்ஸ் ஆறு சிக்ஸை வந்து அந்த ரெக்கார்டை ஈக்குவல் பண்ணுவார்னு நினச்சிட்டு இருக்கும்போது வெறும் அஞ்சு சிக்ஸ் தான் அவரால் அடிக்க முடிஞ்சுது. டெரிஃபிக்காக இருந்தது. ஆப்கானிஸ்தானோட பேட்டிங் கம்பேக் பயங்கரமாக கம்பேக் பண்ணாங்க. இருந்தாலும் பவுலிங்கில் ஸ்டார்டிங்கில் நல்லா பண்ணாலும் கடைசியில் கோட்டை விட்டாங்க. ஸ்ரீலங்கா அணியை பொறுத்த வரைக்கும் பவுலிங்கில் ஆரம்பத்தில் அட்டகாசமான பவுலிங்கை கொடுத்தாங்க. ஃபினிஷிங்கில் பார்த்தீங்கன்னா சொதப்பினாங்க. ஆனால் பேட்டிங்கில் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இன்றைக்கி ஒரு அருமையான வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சில் எல்லாமே தெளிவாக வந்து பார்க்கலாம், என்ன நடந்தது ஏது நடந்தது. அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நண்பர்களே வாங்க தெளிவாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நண்பர்களே, இந்த மேட்ச் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான மேட்ச் ஆசிய கோப்பையில். எதனால அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து யார் வின் பண்ணா, அதான் ஆப்கானிஸ்தானுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான மேட்ச். ஆப்கானிஸ்தான் இந்த மேட்ச் வின் பண்ணாங்க அப்படின்னா சேஃபாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபோருக்கு தகுதி பெற்றுவாங்க. தோல்வி அடைஞ்சாங்கன்னா டீசெண்டாக வெளில ஏறிடுவாங்க. ப்ளஸ் ஆனால் ஸ்ரீலங்கா அணியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. இந்த மேட்ச் ஜெயிச்சாலும் தோத்தாலும் கம்ஃபர்டபுளாக சூப்பர் ஃபோருக்கு தகுதி பெற்றுவாங்க. ஆனால் சூப்பர் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் இன்னொரு அணி இருக்குது. இந்த ஸ்ரீலங்கா அந்த மேட்ச்சில் ஜெயிச்சா மட்டும்தான் பங்களாதேஷ் அணி உள்ளே போக முடியும் அப்படின்ட்டு அவங்க ஒரு சைடு வேண்டிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களோட பிரார்த்தனை இன்னைக்கு நிறைவேறி இருக்குது. ஸ்ரீலங்கா அணி கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் டாஸ் வின் பண்ண ஆப்கானிஸ்தான் வந்து நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பேட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணாங்க. அவங்க பேட்டிங்கை வந்து ஆட ஆரம்பித்தாங்க. ஆனால் அவங்களோட தொடக்கம் சரியாக அமையவே இல்லை. எஸ்பெஷலி துஷாராவோட பவுலிங் அட்டகாசமாக இருந்தது. இன்னைக்கு அவங்களோட ஓப்பனிங் வரிசையில் இருந்த டாப் ஆர்டர் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் பண்ணாரு துஷாரா. அதுக்கப்புறம் மிடில் ஓரளவுக்காக செட் பண்ணுவாங்களான்னு நினச்சிக்கும் போது மிடில்லையும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கொலாப்ஸ் ஆனாங்க. இலங்கையோட பவுலிங்கோட சுத்தமாக தாக்கு பிடிக்க முடியாமல் டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரன்னுக்கே ஏழு விக்கெட் இழந்து தத்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆப்கானிஸ்தானி. அப்போ தான் என்ட்ரி கொடுத்தாங்க ரஷீத் கான் அண்ட் முகமது நபி. இவங்க ரெண்டு பேர்த்தோட ஒரு அட்டகாசமான பார்ட்னர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருந்த ஸ்கோரை எங்கேயோ கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லணும். மொதல் பத்து ஓவருக்கு வெறும் அறுபது ரன்னு தான் இருந்தாங்க. அடுத்த பத்து ஓவருக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு நூறு ரன்னுக்கு மேலே வந்து அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் நபியோட விஸ்வரூப பேட்டிங் வேற லெவலாக இருந்ததுன்னு சொல்லலாம். அட்டாக்கிங் கேம்ல ஆடின நம்மளோட ரஷீத் கான் ஒரு கட்டத்தில் விக்கெட்டை விட்டுட்டாரு. இருபத்தி மூணு பாலுக்கு இருபத்தி நாலு அடிச்சு விக்கெட்டை விட்டுட்டாரு. ஆனால் நபி நான் இருக்கேன் அப்படின்ட்டு கடைசி ரெண்டு ஓவருக்கு ஐம்பது ரன் அடிச்சாரு. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா கடைசி இந்த ஆறு பால், கடைசி இருபதாவது ஓவரில் கடைசி இந்த ஆறு பாலுக்கு அஞ்சு பாலுக்கு அஞ்சு சிக்ஸ் கண்டினியூ அஞ்சு சிக்ஸ் அடிச்சாரு. இன்னும் ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு அப்படின்னா யுவராஜோட அந்த சிக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டை ஈக்குவல் பண்ணியிருப்பாரு. ஆனால் அவரால் அடிக்க முடியல. வெறும் அஞ்சு சிக்ஸ் மட்டும் அடிச்சது. சும்மா ரன் சிக்ஸர் மலையா பொலி பொலின்னு பொழிஞ்சாரு. இந்த கடைசி ஓவர் பார்க்கறக்கே டெரிஃபிக்காக இருந்தது. பத்தொன்பதாவது ஓவரில் பதினேழு பதினேழு ரன் அடிச்சாங்க. இருபதாவது ஓவரில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சாங்க. இந்த மாதிரி டெரிஃபிக் பர்ஃபார்மன்ஸால பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒம்போதுங்கிற ஸ்கோர் வந்து ஈஸியாக கொண்டு வந்தாங்க. ஏன்னா ரொம்ப அகல பாதாளத்தில் இருந்தாங்க. பதினெட்டு ஓவருக்குள்ள வெறும் நூற்றி இருபது ரன் தான் இருந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ஐம்பது ரன் அடிச்சனால நூற்றி அறுபத்தொம்போது பெரிய பெரிய ஸ்கோரை கொண்டு வந்தாங்க. இலங்கை அணிக்கு எதிராக ஒரு ஃபைட்டிங் டோட்டலுக்கு போட்டாங்க.
ஓகே, நூற்றி எழுபது ரன் அடித்தா அந்த வெற்றி இலக்கோடு ஆரம்பித்த இலங்கை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஃபார்ம் பேட்டர்னான நிஷங்கா நிஷங்கோட விக்கெட்டை வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து எடுத்தாங்க. ஸ்டார்டிங்லேயே எடுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே முடிஞ்சு போச்சு. ஏன்னா நிசங் இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிஷங்காவோட பங்களிப்பு ரொம்ப ரொம்ப குருசியில் இருந்திருக்கு. இலங்கை இந்த அளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. கொஞ்ச நாளாகவே T twenty matches, O D I matches எல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்க, நிசங்காவோட பங்களிப்பு தான் மெயினாக இருந்திருக்கும். நிசங்கா மட்டும்தான் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாரு. மற்றவங்க யாரும் பெரிய அளவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க பேட்டிங் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும். ஆனால் இன்னைக்கு நிசங்காவை இன்சியல் மூமெண்ட்லேயே டக்குன்னு ஆப்கானிஸ்தான் தொக்கா தூக்குனாங்க. ஆனால் நான் இருக்கேன் அப்படின்ட்டு காமிச்சாரு இன்னைக்கு வந்து குசால் மெண்டிஸு. குசால் மெண்டிஸோட பொறுப்பான ஆட்டம் இன்னைக்கு வேற லெவலாக இருந்தது. பத்து பவுண்டரி, எழுபத்தி நாலு ரன், சும்மா வேற லெவல் டெரிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து நான் வந்து எங்கள் டீமை வந்து வின்னிங் மூமெண்ட்ல எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போனாரு. அவருக்கு பக்க பலமாக பெ பெரேரா அண்ட் குசால் மெண்டிஸ், கமிண்டு சாரி கமிண்டு மெண்டிஸ் இவங்க எல்லாம் ஒரு பக்க பலமாக இருந்து அழகாக வந்து செஸ் பண்ணி எடுத்துட்டு போனாங்க. ஸ்டார்டிங்கில் நல்லா இருந்தது பவுலிங், ஆப்கானிஸ்தானோட பவுலிங் சூப்பராக இருந்தது. பதினஞ்சு ஓவர் வரைக்கும் கொஞ்சம் இவங்களும் கஷ்டப்பட்டாங்க பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும். ஆனால் பதினஞ்சு ஓவருக்கு மேலே குசால் மெண்டிஸால் குசால் மெண்டிஸ், கம்யூனிட்டி மெண்டிஸ் ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் விட்டால் நம்ம தோல்வி அடைஞ்சிடும்ட்டு போட்டு அடி வெளுக்க வெளுக்க ஆரம்பிச்சாங்க. பத்தொன்பதாவது ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா அசால்ட் அந்த மேட்ச் கம்ஃபர்டபுளாக வின் பண்ணது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஃபோர் தகுதி சுற்றுக்கு அவங்க வந்து தகுதி பெற்றுட்டாங்க. அவங்க தகுதி பெற்றது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷையும் வாங்க தம்பி உங்களையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன் சூப்பர் ஃபோர் தகுதி சுற்றுக்குன்னு அவங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த வெற்றியின் மூலம் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அவங்க வந்து இந்த ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இது ரொம்பவும் ஒரு கவலையான ஒரு விஷயமா தான். ஸ்ரீலங்கா அணி சூப்பர் போருக்கு தகுதி பெற்றது ஒரு வாழ்த்து சொல்லிடலாம், பங்களாதேஷும் வாழ்த்து சொல்லிடலாம். ஆனால் ஆப்கானிஸ்தான் நல்ல ஒரு ஃபைட்டிங் ஃபைட்டிங் பண்ணாங்க. எல்லா மேட்சுமே ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. மூணு மேட்சுமே லீக் மேட்சஸில் மூணு மேட்சஸுமே வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தும் இருந்தாலும் ஆசிய கோப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபோருக்கு தகுதி பெற முடியல. அது கொஞ்சம் வருத்தம் அளிக்கிறது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்னா அப்படிதான் இருக்கும், வேற வழியே கிடையாது நண்பர்களே. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஃபோருக்கு தகுதி பெற்ற இலங்கைக்கு ஒரு வாழ்த்தை சொல்லிட்டு இந்த மேட்ச், இந்த வீடியோ இந்த எப்படி இருந்தது, இந்த மேட்சை பற்றி நீங்கள் உங்களோட கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நம்ம வீடியோஸ் எல்லாருக்குமே லைக் பண்ணி கொஞ்சம் ஷேர் பண்ணி உங்கள் நண்பர்களெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா நம்ம சேனல் மேலும் மேலும் வளர்றதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.